ApolloProton Cancer Centre வழங்கும் புற்றுநோயை வெல்வோம் என்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா இளம் பெண்களுக்கு ஏற்படும் பிரஸ்ட் கேன்சரை பத்தியும் அவங்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வையும் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்ஸை பத்தியும் நம்ம விளக்கமா பேச போறோம். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக breast oncoplastic surgeon doctor Manjula Rao அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள சந்திக்கலாம். ஹலோ டாக்டர், வணக்கம்.
வணக்கம்.
டாக்டர், முன்னெல்லாம் இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்றது வந்து ரொம்ப ரேராக தான் வந்து கேள்விப்படுவோம், யாருக்காவது வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனா இப்பெல்லாம் அதோட ரேஷியோ கொஞ்சம் அதிகமாயிட்டே வருதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுலயும் குறிப்பா வந்து இளம் பெண்களுக்கு இது அதிகமா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்படுறோம். இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்? உண்மைதானா இது?
பாருங்க, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா Breast Cancer வந்துட்டு உலகத்திலேயே அது மோஸ்ட் காமன் கேன்சர். இந்தியாலையும் it is the number one cancer. இந்த 90ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா it was the fourth or fifth most common cancer. ஆனால் வருஷம் போக போக அதோட இன்சிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம கிட்ட சயின்டிஃபிக் எவிடன்ஸும் இருக்கு. அதோட ரேட் எவ்ரி இயர் 0.1%ல அது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஆக்சுவலி அப்போலோவில் நாங்கள் நம்ம எல்லா டேட்டா ஒரு 10-15 வருஷத்தோட டேட்டா நாங்கள் போட்டு பார்த்துருக்கோம் ஜஸ்ட் the other day. அதில் நாங்கள் அதை பேப்பர்லேயும் நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் தட் நம்ம எல்லா ஸ்க்ரீனிங் பண்ணுவோம் இல்லையா, breast cancer அந்த பிரெஸ்ட் Checkup எல்லாம் பண்ணுவோம். ஸோ அதில் 25%, 25%ல் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா யங்கர் லேடிஸ், வயசில் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு breast cancer ஆயிருக்கு. ஸோ யங்கர் லேடிஸ்னால் less than 40-45 years of age அவங்களுக்கு breast cancer ஆயிருக்கு. That is a very high percentage indeed. நீங்கள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா தி மீடியன் ஏஜ், நாங்கள் ஆவரேஜ் ஏஜ் பார்க்குவோம் இல்லையா, அது வந்துட்டு it's called disease of the older age. வயசாவங்களுக்கு அவங்கள வந்துட்டு நீங்கள் கேன்சர் பார்ப்பீங்க 50, 55 and over. ஆனால் இந்தியா அண்ட் அதர் கொஞ்சம் இம்பாவரிஷ் கண்ட்ரீஸில் 40, 45ல நாங்கள் ஜாஸ்தி பேஷண்ட்ஸை பார்ப்போம். My youngest patient வந்துட்டு அவங்களுக்கு 22 தான் வயசு. So yes, the incidence is increasing and நம்ம நாட்டில் கொஞ்சம் யங்கர் லேடீஸில் அதிகமாக நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே. இப்போ வந்து யங் விமனுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னும் போது அவங்களுக்கு மத்தியில இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு நிச்சயமா தேவை. அவங்க எப்படி எந்த அளவுக்கு அவங்க அவேர்னஸா இருக்கணும், இதை முன்னாடியே வந்து எப்படி அவங்க கண்டுபிடிக்கணுன்றதுக்கான சில மெஷர்ஸ் ஏதாவது இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஸோ நீங்களே ஆன்சர் பண்ணிட்டீங்க. Awareness is most important. It is high time that நாங்கள் வந்துட்டு ஸ்கூல்ஸில் எல்லாமே எல்லாருக்குமே, பசங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே இதை பற்றி நாங்கள் அவேர்னஸ் ஜென்ரேட் பண்ணணும். இன்ஃபேக்ட் நானும் என் பொண்ணோட ஸ்கூல் பிரின்சிபல் இருக்காங்க, அவங்களுக்கு நான் எழுதி போட்டிருக்கேன் that I would like to conduct an awareness session in school.
ஏஜ் பார்த்துட்டு நாங்கள் அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். They have to study about it. ஏன்னா கேன்சர் பார்த்தீங்கன்னா it is a second most common non communicable disease.
ம் ம் ம்
So first வந்துட்டு ஹார்ட் பிரச்சனை, ரெண்டாவது வந்துட்டு கேன்சர். ஒரு 5 வருஷத்தில் கேன்சர் நம்பர் 1 ஆயிடும்.
ஓகே.
ஸோ அது வந்துட்டு அதோட இன்சிடென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மார்பக கேன்சர் பற்றி மட்டும் இல்லை, சர்வைக்கல் கேன்சர், வேறு ஆர்கன்ஸோட கேன்சர் பற்றியும் அவேர்னஸ் நாங்கள் ஜென்ரேட் பண்ணணும்.
ம்
ரெண்டாவது என்னன்னா, apart from awareness, mindfulness is important. மைண்ட்ஃபுல்னஸ்னால் நம்ம உடம்புல என்னென்ன சேஞ்சஸ் ஆகுதோ நம்மளுக்கு வந்துட்டு அதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் self breast examination is what we would explain.
Okay.
எல்லா பெண்களும் 16 ஆர் 18 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்துட்டு செல்ஃபாக மார்பகத்தை அவங்க எக்ஸாமின் பண்ணணும்.
ம்
அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தன்னோட நார்மல் எப்படின்னு தெரிஞ்சு வரும். ஸோ அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சுன்னா, சேஞ்ச் இருந்துச்சுன்னா, மாற்றம் இருந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
உடனே அவங்க வந்துட்டு டாக்டரை போயிட்டு பார்க்கலாம். யூஸ்வலாக நீங்கள் மோஸ்ட் காமன் கட்டின்னு மார்பகத்தில் கட்டி வந்துச்சுன்னா மோஸ்ட் காமன்லி அது வந்துட்டு நான் கேன்சராக தான் இருக்கலாம்.
ஓகே.
எஸ்பெஷலி நீங்கள் இந்த யங்கர் லேடிஸில் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மோஸ்ட்லி நான் கேன்சர்.
ம் ம்
ஆனால் அது வந்துட்டு அவங்க இக்னோர் பண்ணக்கூடாது. ஓ, இது வந்துட்டு கேன்சராக இல்லை, ஒரு கட்டி இருக்கு, வலிக்காது, ரொம்ப சின்ன வயசு, டாக்டரை பார்க்க வேண்டான்னு அப்படி சொல்லக்கூடாது.
ஓகே.
அது வந்துட்டு டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு கேன்சரா நான் கேன்சரா நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் we should continue checkups thereafter.
Doctor, இப்போ ஒரு இளம் பெண்ணுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வருது அப்படின்னா அந்த பெண்ணை சுத்தி இருக்கவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றது ஒண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கும் அது கஷ்டமா இருக்கும். அதை தாண்டி அவங்க வீட்டுல இருக்கவங்க இப்போ லைக் இவ சின்ன பொண்ணு, இதுக்கப்புறம் கல்யாணம் இருக்கு, அவ ஃபியூச்சர் என்ன ஆகுன்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்துருது. ஸோ அவங்க முதல்ல வந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி எடுத்துக்கணும் இந்த விஷயத்த?
It's devastating நியூஸ்ல. அதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும், டிப்ரெஷனில் போவாங்க. Her life is just starting. சின்ன பொண்ணுக்கு மட்டும் இல்லை, இது வந்துட்டு வயசானவங்களுக்கு ஆனாலும் அப்படிதான் ஒரு வீட்டில் அட்மாஸ்ஃபியரே சேஞ்ச் ஆகிடும்.
ம் ம்
பட் ஒன் திங் that நாங்கள் எல்லாருக்குமே என்ன சொல்கிறோன்னா, மார்பக புற்றுநோய் வந்துட்டு முன்னாடி மாதிரி அவ்வளோ லைஃப் த்ரெட்டனிங் கிடையாது.
ஓகே.
மார்பக புற்றுநோய்க்கு இன்னைக்கு க்யூர் இருக்கு.
ம் ம்
நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு she can go on to lead a very good life. We have நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு பசங்க இருக்காங்க.
ம் okay.
They have some of them have breast fed. They can go on to lead a normal life, be it younger or older. ஆனால் that being said, it is still அது ஷாக் தான். அந்த நியூஸ் கேட்ட உடனே ஷாக் தான். But I would advise that எல்லாருமே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம்
சைக்கியாட்ரிக் ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் வேணும்னா, யார்கிட்டயாவது பேசணும்னா அதை அவங்க பேசலாம்.
ஓகே.
அவங்க டாக்டர் கிட்ட பேசிட்டு, டாக்டரோட வேற பேஷண்ட்ஸும் இருப்பாங்க, அவங்க வேற பேஷண்ட்ஸ் கூட அவங்க மிங்கிள் பண்ணலாம்.
ம்
நிறைய சில ஹாஸ்பிட்டலில், ஃபார் எக்ஸாம்பிள் அப்போலோ புரோட்டானில் நாங்கள் வந்துட்டு சப்போர்ட் குரூப் நான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம பேஷண்ட்ஸ் வந்துட்டு வேறு பேஷண்ட்ஸ் கூட நாங்கள் we introduce them. நாங்கள் சில மீட்டிங்ஸ் வைப்போம். அவங்க வந்துட்டு வேற பேஷண்ட்ஸ், சர்வைவர்ஸ், சாம்பியன்ஸ் கிட்ட மிங்கிள் பண்ணலாம் to get an idea of ட்ரீட்மெண்ட்டில் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன, அண்ட் அது ஒரு மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
okay.
So these are some of the things that they can do, but rest assured அவங்க ஹோப்ஃபுல்லாக தான் இருக்கணும், because there is life, very good life after cancer.
ம்
And yes, cancer can be cured. ஆனால் அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ட்னா அவங்க சீக்கிரம் ஸ்டேஜில் வந்துடணும்.
okay.
So கட்டியை பார்த்த உடனே அவங்க வந்துடணும். அதுக்கு தான் breast cancer screening, self breast examination எல்லாமே ரொம்ப முக்கியம்.
Fine doctor. Cancer can be cured அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. குணப்படுத்தக்கூடியது தான் இது அப்படின்ட்டு.
ஆமாம்.
அப்போ என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுப்பீங்க டாக்டர்? இன்கேஸ் ஒருத்தவங்களுக்கு கேன்சர் இருக்கு அப்படின்றது, அந்த breast cancer இருக்குன்றதை உங்களுக்கு தெரிய வருதுன்னா என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பீங்க?
அது ட்ரீட்மெண்ட்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டிபெண்ட் ஆகும், அந்த பேஷண்ட் வந்துட்டு என்ன ஸ்டேஜில் வந்திருக்காங்க, அவங்களோட என்ன ஏஜ், அவங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, டிபெண்ட்ஸ் ஆன் that.
ம்.
கட்டியோட size என்ன, அவங்களோட மார்பகத்தோட சைஸ் என்ன. ஸோ அவங்க வந்த உடனே நாங்கள் சில டெஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
மேமோகிராம், எம்ஆர்ஐ, பயோப்சி பண்ணுவோம். அந்த பயோப்சியில் வந்துட்டு இது கேன்சரா இல்லையான்னு நம்மளுக்கு வந்துட்டு தெரிஞ்சு போகும்.
ம்
அதுக்கப்புறம் அதில் நாங்கள் சில ஸ்பெஷல் டெஸ்ட் பண்ணுவோம், hormone receptor test, protein receptor test.
ம் ம் ம்
அது பண்ணிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு தான் நாங்கள் அந்த கேன்சரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இது என்னோட ரொம்ப காமன் டயலாக், எல்லா பேஷண்ட்ஸ் கிட்டயும் நான் சொல்லுவேன்.
ம்
ஸோ என் மாதிரியே ஒரு 5-6 மஞ்சுளான்னு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். We are not the same person.
ம்.
நம்மளோட நேச்சர் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி கேன்சரும் ஒரு 10 பேஷண்ட் உட்காந்து இருப்பாங்கன்னா எல்லாருக்குமே நாங்கள் நீங்கள் செக் பண்ணி பாருங்க அவங்களோட ஃபைல்ஸ், எல்லாருக்குமே வேற வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருக்கும்.
ஓகே.
ஸோ பிரெஸ்ட் கேன்சருக்கு வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. It is a combination of multiple treatments. Chemotherapy இருக்கு, சர்ஜரி பண்ணணும். Surgery is compulsory, surgery பண்ணி தான் ஆகணும் ஃபார் கியூர்.
ம் ம் ம். ஓகே.
இனி ஃபார் அன்டில் டுடே நாங்கள் அதுக்கப்புறம் ரேடியேஷன் கொடுக்கணும்.
ம் ம்
அண்ட் சில பேருக்கு நாங்கள் ஹார்மோனல் தெரப்பி கொடுக்கணும். யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், என்ன காம்பினேஷன் கொடுக்கணும், it depends on the stage and நாங்கள் என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் எட்ஸெட்ரா.
ம்
சில பேருக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு கீமோதெரப்பி கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுவோம். சில பேருக்கு நாங்கள் ஆப்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு கீமோதெரப்பி கொடுப்போம்.
ஓகே.
லாஸ்ட்ல வந்துட்டு எப்போவுமே ரேடியேஷன். அதுக்கப்புறம் சில பேருக்கு மட்டும் ஒரு ஹார்மோனல் தெரப்பின்னு ஒரு மாத்திரை நாங்கள் கொடுக்கலாம்.
ம் ம்.
டிபெண்ட்ஸ் ஆன் their என்ன டைப் ஆஃப் கேன்சர் அவங்களுக்கு ஆயிருக்கு. அண்ட் ஆல் this இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு we will plan based on என்ன வயசு அவங்களுக்கு, அதுக்கப்புறம் do they want to have children, okay, அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன,
ம் ம் ம்.
ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, சுகர், ப்ரெஷர் அதெல்லாமே இருக்கா, ஹார்ட் பிரச்சனை இருக்கா, பேஸ்ட் ஆன் that அதெல்லாம் பார்த்த அப்புறம் தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம்.
ஃபைன்.